வணக்கம், Big Topic with Karthick Maayakumar. நம்மளோட பலத்துக்கு நம்ம மோதணும். ஆனால் இது பாகிஸ்தான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. இந்தியா கிட்ட தேவையில்லாம மோதி எந்த அளவுக்கு சேதப்பட முடியுமோ சேதப்பட்டுட்டு இருக்காங்க. இதில் நம்ம ஒரு பக்கத்தை மட்டும் டார்கெட் பண்ணி அடித்தா பத்தாதுங்க, நிறைய பக்கத்தை சேர்த்து டார்கெட் பண்ணி அடிச்சோல பாகிஸ்தான் செதஞ்சே போயிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்மளாம் என்ன நினச்சிட்டு இருப்போம், இராணுவத்தை வச்சு மட்டும்தான் பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்டியிருக்கோம், மற்றபடி நம்ம பெருசாக வேறு எதுலையும் கை வைக்கலன்னு நினச்சிட்டு இருப்போம். ஆஹா, எதிரின்னு ஒருத்தன் மாறிட்டா அவனுக்கு என்ன ஈவே இருக்கும் பார்த்துக்கிட்டு. நம்ம இந்தியா 5 தடங்களில் பாகிஸ்தானுக்கு மறக்க முடியாத வழிகளை கொடுத்துருக்கு. இதில் எல்லாருக்கும் தெரிஞ்சது, முப்படையை வச்சு பாகிஸ்தானை கதிகலங்க விட்டுருக்கோமா, அவங்க நாட்டுக்குள்ளேயே போயிட்டு அடித்து துவம்சம் பண்ணியிருக்கோமா, நம்ம நாட்டுக்குள்ளே அவங்க வர்றதுக்கு அட்டம் பண்ணி அந்த ஒரு முயற்சியை நம்ம தோல்வியடைய செஞ்சிட்டோமா. இப்படி இராணுவத்தை வச்சு ஃபிசிக்கலாக எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ண முடியுமோ பாகிஸ்தானை டேமேஜ் பண்ணிட்டோம். அவங்களோட இராணுவ தளவாடங்களை மட்டும் இல்லை, உலக அரங்கில் பாகிஸ்தானுக்கு கொஞ்சம் நஞ்சம் இருந்த இமேஜ் இருக்கு பாருங்க, அதையும் டேமேஜ் பண்ணிட்டோம். ரெண்டாவது என்ன பண்ணோம், உள்நாட்டு குழப்பம். இது நம்மளா பண்ணல, ஆட்டோமேட்டிக்காக ஆரம்பிச்சிருச்சு. போகிற போக்க பார்த்தா பலூச்சிஸ்தான் பாகிஸ்தான் தனியாக பிரிஞ்சு ஒரு நாடாக மாறிடும் போல இருக்கு. பாருங்க, இவ்வளோ பெரிய கூத்து நடந்துகிட்டு இருக்கு. அங்கே உள்ள இருக்க விடுதலை படை அமைப்பு இருக்கு பாருங்க, அவங்க பாகிஸ்தான் இராணுவத்தினர் எங்கே பார்த்தாலும் ஓட ஓட விரட்டிக்கிட்டு இருக்காங்க. பலூச்சிஸ்தான்ல இருந்து ஒரு வீரர் கூட உள்ள இருக்கக்கூடாதுன்னு வெளியே துரத்தி விட்டாங்க. பாகிஸ்தான் சோல்ஜர்ஸே இல்லாத ஒரு களமா பலூச்சிஸ்தான் மாறி இருக்கு. ஸோ உள்நாட்டு குழப்பமா நம்ம அச்ச அடியால இதுவோ எழுந்துருச்சா. மூணாவதா ராஜதந்திரம். பாகிஸ்தானை தனிமைப்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லா நாடுகளோட வெளியுறவுத்துறை அமைச்சர்கள்கிட்டயே பேசி அந்த வேலையை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிட்டாரு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் அவர்கள். ஸோ தனிமைப்படுத்தி வச்சுட்டோம். நாலாவது வர்த்தகத்தில் கை வச்சோம். எனக்கு தெரிஞ்ச ஆரம்பத்தில் நம்ம அச்சு அடியே இதுதான் நினைக்கிறேன். ஏன்னா சில வருஷங்களாவே நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நம்மளா பண்ணுறதில்ல, பயங்கரவாத தாக்குதல்களை பாகிஸ்தான் ஈடுபடும். அதுக்கு பதிலடின்ற பேரில் நாம அவங்க கூட நடந்துட்டு இருந்த ட்ரேடு இருக்கு பாருங்க, அதை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுவோம். இந்த டேரிஃபை அதிகமாக நம்ம போட ஆரம்பிப்போம். இப்போ வேற கடைசியாக நம்ம நிறைய வேற டேரிஃபை போட்டோமா, அதுக்கப்புறம் தடையை விதிச்சோமா, இங்கேருந்து பாகிஸ்தான்லேருந்து மறைமுகமாகவும் நேரடியாக எந்த பொருள் இந்தியாவுக்குள்ளே வரக்கூடாதுன்னு பெரிய அடிங்க, ட்ரேடில் சரியான அடி அவங்களுக்கு. அஞ்சாவதாக என்ன பண்ணோம், தண்ணீர். ப்ரோ வாட்டரை வச்சு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஞாபகம் இருக்குல்ல அந்த ட்ரீட்டியை நம்ம ரத்து பண்ண பாருங்க, அது அவங்களுக்கு செம பெரிய அடிங்க. ஸோ தண்ணியை ஃபுல்லாக நம்ம அணை மூலமாக தடுத்தோம். ஆனால் ஓரளவுக்கு மட்டும் தான் தடுத்து நிறுத்தி வச்சிருக்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் சைமல்டேனியஸாக அதை நீங்கள் திறந்து விட்டு தான் ஆகணும், இல்லைன்னா அணை போயிடும். ஏன்னா அவ்வளோ வாட்டர் ஃப்ளோ ஸ்பீடு அங்கே. ஸோ அந்த தண்ணியை இப்போ திறந்து விட்டுருக்கோம். நல்ல விஷயம் தானே கேட்டிங்கன்னா, இந்த காட்சியை பார்த்தா நல்ல விஷயம் சொல்ல மாட்டீங்க. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கோம் பாருங்க, அது நீங்களே பாருங்க.
இவ்வளோ நடந்துட்டு இருக்கு பாகிஸ்தானை மையப்படுத்தி. இந்த மனுஷன் எங்கே யாருன்னா பார்த்தீங்களா? அதுவும் இதுக்கு முன்னாடி வீடியோ வெளியிட்டு இருந்தார் பாருங்க, நாங்கள் இந்தியாவுக்கு எதிராக இதை செய்வோம் அதை செய்வோம்னு சொல்லிட்டு இவரை காணோம். இப்போ எங்கே போனான்னு தெரியல. விசாரிச்சு பார்த்தா இவரோட வீட்டுக்கு அருகிலேயே குண்டு வெடிச்சிருக்கு. நம்மளா எதுவுமே வைக்கலங்க, உள்ளுக்குள்ள அவங்களுக்குள்ளே அடிச்சுப்பாங்க பாருங்க. ஏன்னா பயங்கரவாதிகளை ஒரு நாடு வளர்க்குதுன்னா பயங்கரவாதிகளால தான் அந்த நாட்டுக்கு அழிவு இருக்கு. அதான் இங்கே பாகிஸ்தான் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி லோக்கலில் இருக்க யாரோ பாம்பு வச்சுட்டு இருக்காங்க வீட்டுக்கிட்ட, அங்கே பிளாஸ்டாக இருக்கு போல இருக்கு. உடனே பயந்துக்கிட்டு பங்கர்ஸ் இருக்கோல அதை தேடி ஓட ஆரம்பிச்சுட்டு இருக்காரு. யாரு? இந்த பர்சன், பாகிஸ்தானோட பிரைம் மினிஸ்டர். இந்த போஸ்ட் பேரை சொல்றதையே இவங்கள வெக்கப்படணும்னு நினைக்கிறதுக்கு அப்புறம் தானே குழி தோண்டி அதில் தானே எப்படி படுத்துக்கணுன்ற கலையை இவங்க கிட்ட இருந்து தான் கற்றுக்கணும். ஏன்னா இந்தியா ஆரம்பத்திலேருந்து வார்ன் பண்ணிச்சு, எங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை, நாங்கள் பாட்டு எங்கள் நாட்டோட வளர்ச்சியை பார்த்து போயிட்டு இருக்கோம், இதுக்குள்ளே இழுத்து விடாதீங்கன்னு சீன்றாங்களா. இப்போ வாங்கி கட்டிட்டு பங்கர்ஸ்குள்ளே இருந்துக்கிட்டு எல்லா அப்டேட்ஸும் சேனல்ஸில் பார்த்துக்கிட்டு இருக்கார் போல இருக்கு. அரபிக்கடலை கட்டுப்பாட்டில் எடுத்திருக்கு நம்ம இந்திய கடற்படை. ஏன்னா பாகிஸ்தான் இதுக்கப்புறம் ஏன்னா ஒரு சின்ன விஷயத்தில் அத்துமீறினாலும் இதுக்கப்புறம் பாகிஸ்தான் இருக்காதுங்க, அது கன்ஃபார்ம்டாக தெரியும். ஏன்னா அவங்க லைட்டாக பதிலடி கொடுக்குறன்ற பேரில் ஒரு காமெடி பண்ண போயிட்டு அதுக்கப்புறம் வாங்கி கட்டி கோடிக்கணக்கான சேதத்தை அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த F-16 ஜெட்டெல்லாம் அவங்க லூஸ் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி இந்திய ராணுவத்துக்கிட்ட. அது ஒன்றுத்தோட விலை எவ்வளோ தெரியுமா? 680 கோடி ரூபா. சுற்றி ஒரு ஏறக்குறைய ஒரு 700 கோடி ரூபா வச்சுக்கோங்களேன். பாகிஸ்தானில் இதுக்கப்புறம் ஒரு 700 கோடி ரூபாய் செலவு பண்ணி இது போல் ஜெட்டை வாங்க முடியுமா? இந்த பணத்தை அவங்க ஈட்டுறதுக்கு எவ்வளோ ரெவன்யூ சோர்சஸ் வேணும் யோசிச்சு பார்க்க முடியுதா? அதனால தான் ஒரு வாரம் ஆரம்பிச்சுட்டா அதுக்கு செலவு தான் பயங்கரமாக இழுத்துட்டு போகும். இதுக்கு பயந்துக்கிட்டு தான் பல நாடுகள் போரில் இறங்கவே மாட்டாங்க. ஆனால் பாகிஸ்தானில் யோசிச்ச மாதிரி தெரியலையே. அரபிக்கடலை ஃபுல்லாக இப்போ இந்திய கடற்படை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்ததுனால மீனவர்கள் அரபிக்கடலுக்கு இப்போதைக்கு செல்ல வேண்டாம்னு ஒரு அறிவுறுத்தலை முன்வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இன்கேஸ் எதிரிகள் அங்கே கொஞ்சம் புடைசூழ ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா நாம வச்சு துவம்சம் பண்ணுறோன்னு வைங்க, நடுவில் அவங்க மீனவர்கள் கொலாட்ரல் டேமேஜாக இருந்துடக்கூடாது. ஸோ அதுக்காக தான் அவங்கள வர வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துக்கு மும்பையில் இருக்க மீனவர்களோடு கடற்படை அதிகாரிகள் இருக்காங்களே, அவங்க ஆலோசனை நடத்துறதாவும் அடுத்த செய்தி ஒன்று வெளியாயிருக்கு. நாம பாகிஸ்தானை அடிக்கிறது பெரிய விஷயம் அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் இதை ராஜதந்திரமாக கொண்டு போகிறது தான். ஏன்னா உலக நாடுகள் சப்போர்ட் கரெக்டாக இந்தியாவுக்கு இதே போல் கிடச்சிட்டே இருக்கணும். அது ஏதாவது முரண்டு பிடிச்சதுன்னா அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி ஆகிடுங்க. ஆனால் அந்த அளவுக்கு யோசிக்க விடாமல் கரெக்டாக இந்த ரூட்டை கொண்டு போயிட்டு இருக்கிறது கிளியர் பண்ணி நம்ம மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் அவர்கள் தான். இந்த ஆப்ரேஷன் சிந்தூரோட ஃபர்ஸ்ட் வெர்ஷன் முடிஞ்சதா, அதுக்கப்புறம் பாகிஸ்தான் பதிலடி கொடுக்குறேன்னு காமெடி பண்ணாங்களா, நாம அச்ச அடியில் தொண்டகான துணியகரன்னு ஓடிட்டாங்களா. இதுக்கப்புறம் ஜெய்சங்கர் அவர்கள் கிட்டத்தட்ட 10 பேர்கிட்ட பேசியிருக்காருங்க. இந்த 10 பேரும் கவுண்டர் பார்ட்ஸ், அதாவது இவர் லெவலுக்கு மற்ற நாடுகள் இருப்பாங்களே வெளியுறவுத்துறை அமைச்சர்களா செயலர்களா, அவங்க கிட்ட பேசியிருக்காரு. America, Qatar, Japan, France, Germany, Spain, Saudi Arabia, Iran, England and Italy. இதெல்லாம் தாண்டி இன்னும் பல நாடுகள்கிட்டையும் அவர் தொடர்ந்து இணைப்பிலேயே இருந்துட்டு இருக்காங்க. ஸோ எப்போ வேணாலும் இந்த பிரச்சனை இன்னும் எஸ்கலேட் ஆகுது அப்படின்னா இதுக்கப்புறம் இந்திய இராணுவத்தோட ஃபுல் ஃபோர்ஸில் வேணாம், ஒரு 10% ஃபோர்ஸ் இறங்குனாலே பாகிஸ்தான் கதை அவ்வளோதான். இதில் இந்த கான்ஃப்ளிக்டில் ஒரு சம விஷயம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது operation sindoor எப்போ ஆரம்பிச்சது? May 7. கரெக்டாக அன்னைக்கு பீகாரில் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கா. அந்த குழந்தைக்கு சிந்தூரி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த தேசப்பற்று அப்படின்றது இந்தியர்களுக்கு சொல்லி கொடுத்து வர்றதெல்லாம் கிடையாது, ரத்தத்தில் இருக்கிற ஒரு விஷயம். அது இங்கே லிட்டரலாக பார்க்க முடியுது. படித்தவங்க படிக்காதவங்க அந்த பேதம்லாம் கிடையாது. இந்தியாவில் பிறந்துட்டியா உனக்கு தேசப்பற்று கண்டிப்பாக ரத்தத்தில் இருக்குன்றத இங்கே தெளிவாக பார்க்க முடியுதுங்க. நம்ம இந்திய இராணுவத்தை கௌரவிக்கிறதுக்காக தான் இந்த பேரை குழந்தைக்கு வச்சிருக்கிறதா அந்த ஃபேமிலி மெம்பர்ஸே சொல்கிறாங்க. நேற்றுக்கு IPL match cancel ஆச்சு பார்த்தீங்களா? பாதி போயிட்டு இருந்தால் அதுக்கப்புறம் வேணாம் இதுக்கப்புறம்ட்டு மேட்சை முடிச்சிட்டாங்க. Punjab வர்சஸ் டெல்லி மேட்ச் தர்மசாலா நடந்துட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக தர்மசாலாவும் எதிரிகளோட டார்கெட் ரேஞ்சுக்குள்ளே இருக்க ஒரு பகுதி தான். ஸோ இதனால தான் இந்த மேட்ச்சில் முதல்ல லைட்ஸ் ஃபுல்லாக ஆஃப் ஆச்சு, இந்த கிராஷ் பிளாக் அவுட்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறமா காரணம் பார்த்தா பிளாக் அவுட் பண்ணதே ஒருவேளை டார்கெட் ரேஞ்சுக்குள்ளே இதுவோ வந்துருமோ அப்படின்றதுனால தான். ஸோ இதுக்கப்புறம் மேட்சை சஸ்பெண்ட் பண்ணிட்டு அங்கே இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாரையும் வந்தே பாரத் ட்ரெயினில் நம்ம கூட்டு வந்துட்டோம். இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சா? இந்த இடத்துல சீர் கேர்ள் ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. அந்த ஃபுல்லாக உற்சாகப்படுத்துவாங்க பாருங்க, மேட்ச் நடக்கிறப்பெல்லாம் பார்த்துருப்பீங்களே. அந்த பெண் ஒருத்தவங்க இப்போ ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த சுச்சுவேஷன் புதுசாக இருந்திருக்கு, அவங்களுக்கு எவ்வளோ பயமாக இருந்துச்சு அப்படின்றத அவங்களும் அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பாருங்களேன்.
So basically the whole stadium in the middle of the game was evacuated, and it was very scary. Everyone was just screaming that there are bombs coming, and it's still very, very scary. And we want to really go out of Dharamshala, and I hope that IPL people is gonna look after us. So yeah, this is very, very scary. I don't know why I'm not crying. I think I'm still in shock what's happening.
அட்டாக்கே பண்ணாமல் அட்டாக் பண்ணிட்டோன்றது, எதையுமே காலி பண்ணாமல் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டோன்றது, இதெல்லாம் பாகிஸ்தானுக்கு கைவந்த கலை. களத்தில் மட்டும் கிடையாதுங்க, சோஷியல் மீடியா முழுக்கவும் இல்லாததை இருக்குன்றதும் இருக்கிறத இல்லைன்னு சொல்கிறதுலையும் அவங்கள அடிச்சிக்க முடியாது. ஒரு ஒரு செய்தியாக அவங்க பரப்பிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு ஃபேக் நெரேட்டிவை செட் பண்ண முடியுமோ அந்த பொய் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சு போயிட்டு இருக்காங்க. இல்லை ஒன்று ஒன்றா இப்போ டீபங்க் பண்ணுற மக்கள். இல்லை முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ, இது கூட என்ன தெரியுமா செய்தி வந்துச்சு இந்த வீடியோ கூட, குஜராத்தோட ஹசரா போர்ட் இருக்குல்ல, இதை நம்ம பாகிஸ்தான் விமானப்படை ப்ரிசைஸாக அட்டாக் பண்ணி காலி பண்ணிட்டோம், அவ்வளோதான், அந்த போர்ட் இருந்ததுக்கான தடையுமே தெரிலன்னு கூச்சமே இல்லாமல் இந்த பொய் சொல்லி இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை நம்பி பல பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க இதை. ஆனால் உண்மை என்ன தெரியுமா, இந்த வீடியோ இந்த வருஷமே எடுக்கப்பட்டது கிடையாது. முதல்ல இந்த அட்டாக் விடுங்க, இந்த வருஷமே எடுக்கப்பட்டது கிடையாது, 2021 வருஷம் எடுக்கப்பட்டது. அதுவும் போர்ட்டு பேஸ் பண்ணி கிடையாது. ஒரு ஆயில் டேங்கர் வெடிக்குதுங்க. இந்த காட்சி எடுத்து போட்டு பார்த்தீங்களா நம்ம பாகிஸ்தான் இராணுவத்தோட பலத்தை அப்படின்னு ப்ரொபகண்டா அப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன தெரியுமா கஷ்டம், நம்புறாங்க அங்க இருக்க அப்பாவி மக்கள் சில பேர் நம்புறாங்க இந்த விஷயத்த. பாகிஸ்தானை பத்தி தெரியாதா? போர்ல யாருங்க ஜெயிச்சோம்? இது மட்டும் பாகிஸ்தான் கூட நம்ம தானே. ஆனா இன்னும் அந்த மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க சொன்னா நம்ப முடியுமா? அந்த போர்ல நாம தான் ஜெயிச்சோம், இந்தியாவை வீழ்த்திட்டோம்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே சில மக்கள் நம்புறாங்க. அப்படி இருக்க மக்களை ஈஸியாக ஏமாத்திர முடியல. ஏன்னா இது போல மக்கள் இருந்தால் மட்டும்தான் இது போல கேவலமான ஆட்சியாளர் இருக்காங்க பாருங்க, பிரைம் மினிஸ்டர், அந்த ராணுவத்தோட தலைமை அதிகாரி மாதிரி இது போல ஆட்கள் மேலே வந்து ஆட்சி பண்ண முடியும். ஆனால் அந்த மக்கள் நினச்சா நம்மளுக்கு தாங்க பாவமாக இருக்கு. ஸோ இது ஒரு ஃபேக்கா. இதுக்கப்புறம் இன்னொரு மேட்ரு இது இருக்கு பாருங்க. இந்த வீடியோ போடுறானுங்க, போட்டுட்டு இது கூட என்ன தெரியுமா செய்தி அவனுங்க இணைச்சி கொடுக்குறானுங்க, ஜலந்தர்ல ஒரு மிகப்பெரிய ட்ரோன் ஸ்ட்ரைக்கை பண்ணி இந்திய ராணுவத்தை நடுநடுங்க வச்சுட்டோம் அப்படின்ட்டு இந்த வீடியோ. இதுக்கு 1008 பேர் லைக்கை பண்ணி ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்னன்னா இது இப்போ நடந்ததே கிடையாது, அன்ரிலேட்டட் வீடியோ இது. பட் இதை நம்புற கூட்டமும் இருக்க தான் செய்யுது. ரைட்டு விடுங்க. அடுத்து இது பயங்கரமான விஷயங்க. இந்த வீடியோ போட்டானுங்க, போட்டுட்டு இது கூட என்ன தெரியுமா செய்தியை கொடுக்குறானுங்க, இந்தியன் போஸ்ட் 20 ராஜ் பெட்டாலியன் இதை டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம்ப்பா பாகிஸ்தான் ஆர்மி, நம்மளோட ராணுவ பலம் வேற யாருக்குமே இருக்காதுன்னு ஆவாசா இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல என்ன தெரியுமா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், 20 ராஜ் பெட்டாலியன்னு ஒன்று கிடையவே கிடையாது நம்ம நாட்டில். ஆனால் அவங்களும் அவனை கிரியேட் பண்ணி போட்டு விட்டாங்க. அதாவது பொய் பேசலாம்னு முடிவு பண்ணிட்டா எந்த அளவுக்கு ஏக்கர் கணக்கில் போகுது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றும். இதெல்லாம் விட பிரமாதமான விஷயம் என்ன தெரியுமா, இதுதான். என்னன்னா இந்த வீடியோ போட்டுட்டு இது கூட செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் மிசைல் லான்ச் பண்ணிச்சாங்க இந்தியா மேலே, அதனால இந்தியா அதிர்ந்து போயிடுச்சான். ஆஹா, எனக்கு அதெல்லாம் ஒரு உதறலாம் வரல. ஆக்சுவலாக இந்த ஃபுட்டேஜ் எங்கே எடுத்ததுன்னா 2020 வருஷம் லெபனானோட கேபிட்டல் பைரூட் இருக்குல்ல, அங்கே பதிவு பண்ணப்பட்ட காட்சி.
அந்த பிளாஸ்ட் காட்சி எடுத்து வச்சுட்டு இவங்க இப்போ 2025 கதை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு பாகிஸ்தானை பேஸ் பண்ணி அந்த ஹேண்டில்ஸை பேஸ் பண்ணி வர ஒரு நியூஸை கூட நம்பாதீங்க. தயவு செஞ்சு நம்பாதீங்க. அதை நீங்கள் பார்க்காதீங்க, மற்றவங்களுக்கு பகிரவும் செய்யாதீங்க. கடைஞ்செடுத்த பொய்லாம் இல்லை, நீங்கள் கடைஞ்சி எடுத்தாலும் பொய் தான் வரும். அப்பேற்பட்ட பொய்யை தான் பரப்பிட்டு இருக்கு பாகிஸ்தான் ஹேண்டில்ஸ்லாம். ஓகே, இந்த நேரத்தில் ரஷ்யாவுக்கு நம்ம நன்றி சொல்லலாம்னு நினைக்கிறேன். ப்ரோ, நம்ம நட்பு நாடு தானே, நன்றி சொல்லுமான்னு கேட்டிங்கன்னா அவங்க நம்மளுக்கு கொடுத்துருக்க கவசம் அப்பேற்பட்ட கவசம், அதனால நன்றி சொல்லலாம். S-400 Sudarshan Chakra, இதை பற்றி முந்தைய வீடியோல தெளிவாக பேசிட்டோம். இதோட ஃபீச்சர்ஸை பற்றி தெளிவாக பார்த்து முடிச்சிட்டோம். அதையும் தாண்டி நாம் இப்போ இதுக்கு நன்றி தெரிவிக்கிறதுக்கு காரணம், பாகிஸ்தான் கிட்ட இருந்து நம்மளை இந்த அளவுக்கு பாதுகாத்திருக்கிறது இந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் தான். அதுவும் ரஷ்யாவோட தயாரிப்பு வீரியம் இருக்குல்ல, அதை பறைசாற்றுற மாதிரி தான் இதோட கேப்பபிலிட்டி இருக்குங்க. அப்பேற்பட்ட S-400 சார்ந்த காட்சிகளை இப்போ சிம்பிளாக ஒன்று பாருங்க. அந்த காட்சியை பார்த்துட்டீங்க, அடுத்து இன்னொரு காட்சியும் பார்க்க போறீங்க. இது என்னன்னா, இந்த இஸ்லாமாபாத் இருக்குல்ல, அதோட இப்போதைய நிலவரம் என்ன, அங்க இருக்க மக்களோட இயல்பு வாழ்க்கை பெருசா பாதிக்கப்பட்டிருக்கா, இல்ல பல மக்கள் வீடுக்குள்ள தஞ்சம் அடைஞ்சு சில மக்கள் மட்டும் வெளியே வண்டிகளை ஓட்டிக்கிட்டு இருக்காங்களா, இந்த காட்சிகள்லாம் பார்க்க போறீங்க. ஆக்சுவலா பாகிஸ்தான்ல பயங்கரவாத முகாம்கள் கிடையாது, பயங்கரவாத முகாமா தான் பாகிஸ்தான் இருந்துட்டு இருக்கு. இந்த நிதர்சனத்தை இந்தியா ஒரு ஒரு முறையும் சொல்லிக்கிட்டு இருக்கு. இந்திய ராணுவம் இப்ப அமைதி காக்கிறதுனால தான் இங்க அமைதி இருந்துட்டு இருக்கு இஸ்லாமாபாத்ல. இதுக்கப்புறம் பாகிஸ்தான் ஏதாவது நம்ம திரும்ப சீண்டுச்சு அப்படின்னா பாகிஸ்தான்ல நம்ம விட்டு வச்சிருக்க நகரங்கள் இருக்கு பாருங்க, அது இதுக்கப்புறம் அமைதியா இருக்குமான்னு தெரியாதுங்க. என்ன அப்புறம் இப்படி த்ரெட் பண்றீங்க கேட்டீங்கன்னா, நாம் சிவிலியன்ஸ் டார்கெட் பண்ணி பேசல, அதான் பயங்கரவாதிகள் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் இருக்கானுங்களே. நீங்கள் ஒரு இடமா டார்கெட்டை வச்சு அடிச்சாலும் பாகிஸ்தான் முழுக்க அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை தான் மென்ஷன் பண்ணுறேன். புயலுக்கு முன் அமைதின்ற மாதிரி தான் இப்போ இந்த காட்சியை பாருங்க. ஆனால் இதுக்கப்புறமாச்சும் பாகிஸ்தான் வாழை சுருட்டிட்டு இருக்கணும். மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இந்தியாவில் இஸ்லாமியர்கள் பாதுகாப்பாக வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? உயிருக்கு அச்சுறுத்தல் எதுவுமே இல்லைல்ல? ஓகே. ஆனால் தன்னை இஸ்லாமிய தேசமாக பெருமையாக சொல்லிக்கிற பாகிஸ்தான், அங்கே இருக்க மக்கள் நிலைமை, இஸ்லாமியர்கள் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ இவங்க பிளான் பண்ணது என்ன? pahalgam ல அட்டாக் பண்ணிட்டா இந்தியாவில் ஹிந்து முஸ்லீம் கலவரம் வெடிக்குன்னு பிளான் பண்ணாங்க. ஆனால் பேக் ஃபயர் ஆயிருக்கு பார்த்தீங்களா? இதுதான் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையாக அமையும். இதுதான் பாகிஸ்தான் விஷயத்தில் லிட்ரலாக பார்க்க முடியுது. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.